கடந்த சில ஆண்டுகளில் தென்னிந்தியாவில் வெளியான பல திரைப்படங்கள் பேன் இந்தியா அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கர்நாடகத்திலிருந்து வெளியான KGF, Kantara போன்ற படங்கள் பேன் இந்தியா திரைப்படமாக ஹிட் ஆகின. இதில் KGF ஏற்கனவே 2 பாகங்கள் வெளிவந்து விட்டது. மூன்றாம் பாகம் வருவதற்காக ரசிகர்கள் வெயிட்டிங். அடுத்தபடியாக காந்தாரா எனும் திரைப்படம் முதல் பாகம்தான் மிகப்பெரிய ஹிட்டானது. தொடர்ந்து இரண்டாம் பாகம் தயாராகி வருகிறது. காந்தாரா என்றால் அங்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களால் வணங்கப்படும் ஒரு தெய்வமாகும். அப்படிப்பட்ட காந்தாரா தெய்வத்தை மையப்படுத்தி ரிஷப் ஷெட்டி படக்குழுவினர் பிரம்மாண்டமாக தயாரித்த முதல் பாகம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த நிலையில் காந்தாரா இரண்டாவது பாகத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமானது. காந்தாரா 2 படமும் அறிவிக்கப்பட்டு படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இந்த நிலையில் காந்தாரா 2 படப்பிடிப்பில் இதுவரை 3 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காந்தாரா 2 படக்குழுவிலிருந்து சமீபத்தில் மற்றுமொரு மரண செய்தி வந்துள்ளது. காந்தாரா 2வில் பணியாற்றி வந்த கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மிமிக்ரி மற்றும் திரைப்படக் கலைஞர் விஜு VK மாரடைப்பால் மரணமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீர்த்தஹள்ளி தாலுகாவில் ஆகும்பேயில் உள்ள ஒரு ஹோம் ஸ்டேயில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காந்தாரா 2 படப்பிடிப்பிற்காக ஆகும்பே அருகே உள்ள ஒரு ஹோம் ஸ்டேயில் தங்கியிருந்த விஜு நேற்று இரவு திடீரென்று நெஞ்சுவலியை உணர்ந்தார். உடனடியாக அவரை தீர்த்தஹள்ளி நகரில் உள்ள JC மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முயன்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக வழியிலேயே விஜு இறந்துவிட்டார். அவரது உடல் தீர்த்தஹள்ளி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கேரளாவிலிருந்து அவரது குடும்பத்தினர் வந்த பிறகு பிரேத பரிசோதனை நடைபெறும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சமீபத்தில் காந்தாரா படத்தில் நடித்த மற்றொரு நகைச்சுவை நடிகர் ராகேஷும் மாரடைப்பால் மரணமடைந்தார். படப்பிடிப்பிலிருந்து விடுமுறை எடுத்து நண்பரின் திருமணத்திற்கு சென்ற அவர் நடனமாடிக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அவர் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். ராகேஷ் தொலைக்காட்சி நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலம் மாநிலம் முழுவதும் மிகவும் பிரபலமானவர். ராகேஷின் மரண செய்தி படக்குழுவினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்படி தொடர்ச்சியாக காந்தாரா படத்தில் நடித்து வரும் நடிகர்கள் மரணம் அடைவது காந்தாரா படக்குழுவிற்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. காந்தாரா எனும் தெய்வம் கர்நாடகாவில் மிகவும் சக்தி வாய்ந்தது எனவும் அதில் வரும் பஞ்சுருளி எனும் பெயரே மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை பலரும் உபயோகப்படுத்தவே தயங்குவார்கள். அப்படி இருக்கையில் அந்த பெயரை வைத்தே படமாக எடுத்ததால் ஏதேனும் அந்த தெய்வத்திற்கு பிடிக்காமல் போயிருக்கலாம் எனவும் சில கன்னட சமூக ஊடகங்களில் விமர்சிக்கப்படுகின்றது. ஆனால் படக்குழுவினர் சார்பில் இது வழக்கமான ஒன்றுதான், நாம் படப்பிடிப்பை தொடரலாம் என கூறி காந்தாரா படக்குழு படப்பிடிப்பை தற்பொழுது தொடர்ந்து வருகிறது.